சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. அரியா தீட்சை வழங்குதல். ஒருவன் சமுத்திரத்தில் ஸ்நானம் செய்தால் எல்லா புண்ணிய நதிகளிலும் நீராடின பலன் கிடைக்கும். அதே மாதிரியாக பாபாவின் பாதங்களில் சரணடைந்தால் மும்மூர்த்திகளின் அனுகிரகம் அடைந்ததாக ஆகும். நமது சாய்பாபாவிற்கு என்றுமே வெற்றி உண்டாகட்டும். ஏனென்றால் அவரே உலகம் முழுக்க வியாபித்திருப்பார். கற்பகத்தரு காமதேனு பக்தர்களுக்கு நன்மை அளிப்பவர் அவரே. ஓ பாபா, உங்கள் கதையை சிரவணம் செய்ய செய்ய சளைக்கக்கூடாது. உங்கள் கதையை கேட்கும் பொழுது பக்தர்கள் நெஞ்சு நிறையட்டும், உள்ளங்கள் சிலிர்க்கட்டும், தன்னை மறக்கட்டும், கண்ணீர் விட்டு மெய் மறந்து ஆனந்தம் எய்தட்டும், விம்மி விம்மி நெஞ்சடைக்க தங்கள் பாதத்தை நினைக்கட்டும், எல்லா விருப்பங்களும் அழியட்டும். இவையெல்லாம் அடைந்தால் சத்குருவின் அனுகிரகம் அடைந்ததற்கு அடையாளம் ஆகும். ஆகவே இந்த உலக மாயையில் இருந்து விடுதலையடைய பாபாவின் பாதமே தக்க துணையாகும். அவரிடம் சரணம் அடைவதே மகிழ்ச்சி அடைவதாகும். வேதங்களாலும் அடைய முடியாத காரியங்களை சுலபமாக சத்குருவின் அனுகிரகத்தினால் அடையலாம். புத்தகங்களை ஆசீர்வதித்து கொடுத்தல். பக்தர்கள் அரிய புத்தகங்களை பாபாவிடம் கொடுத்து அவர் ஆசீர்வாதத்துடன் திரும்பவும் பெற்று அதை வாசித்து நற்பயனை அடைந்து வந்தார்கள். அவ்வாறு அப்புத்தகத்தை வாசிக்கும் பொழுது பாபா தன்னோடு இருப்பதை பக்தர்கள் உணர்வார்கள். ஒரு நாள் காகா மகாஜனி ஏக்நாத் பாகவதம் என்ற புத்தகத்துடன் ஷீரடிக்கு வந்தார். சாமா அதை வாங்கி வாசித்து கொண்டு இருந்தார். இதை அறிந்த பாபா சாமாவிடமிருந்து அந்த புத்தகத்தை வாங்கி சில பக்கங்களை புரட்டிவிட்டு மறுபடியும் சாமாவிடம் கொடுத்து, இதை நீயே வைத்துக்கொள் என்றார். சாமா இதை காகா மகாஜனியிடமிருந்து கடனாக வாங்கியதாகவும் திருப்பிக் கொடுக்க வேண்ட வேண்டுமென்றும் சொன்னார். இல்லை இல்லை, நான் உனக்கு கொடுத்ததினால் இதை நீயே வைத்திருக்க வேண்டும், உனக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்றார் பாபா.
இவ்வாறு ஏராளமான புத்தகங்கள் சாமாவிற்கு பாபா கொடுத்திருக்கின்றார். காகா மகாஜனி சில நாள் பொறுத்து அந்த புத்தகத்தை வாங்கி வந்து பாபாவின் கைகளில் கொடுத்து வணங்கினார். பாபா அதை வாங்கி பிரசாதத்துடன் திருப்பிக் கொடுத்து நன்மை உண்டாகும் என்று சொன்னார். ஷாமாவும் விஷ்ணு சகஸ்ர நாமமும். ஷாமா பாபாவிற்கு மிகவும் நெருங்கிய பக்தர். பாபா அவருக்கு விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை கொடுத்து அதனால் அவருக்கு நல்ல பலனை அளிக்க ஆவல் கொண்டார். ராமதாசி ஒருவர் ஷீரடிக்கு வந்து மசூதியில் சில நாட்கள் தங்கியிருந்தார். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு காவி உடையை அணிந்து நாமங்களை சாத்திக்கொண்டு சகஸ்ர நாமத்தையும் அத்தியாயத்த ராமாயணத்தையும் வாசித்து வந்தார். இப்புத்தகங்களை அடிக்கடி படித்து வந்ததை பார்த்த பாபா ஒரு நாள் ராமதாசியை கூப்பிட்டு தனக்கு வயிற்று வலி அதிகமாக இருப்பதாகவும் கடைக்கு சென்று சோனாமுகி என்கின்ற மருந்தை வாங்கி வரும்படியும் அனுப்பினார். ராமதாசி படிப்பதை நிறுத்திவிட்டு கடைக்கு சென்றார். பாபா ஆசனத்திலிருந்து இறங்கி வந்து ராமதாசி இடத்திற்கு சென்று விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை எடுத்துக்கொண்டு திரும்பவும் தன் ஆசனத்தில் வந்தமர்ந்தார். ஷாமாவை கூப்பிட்டு, ஓ சாமா, இந்த புத்தகம் விலைமதிக்க முடியாதது. அதனால் இதை உனக்கு கொடுக்கிறேன். இதை படித்து வா. ஒரு தடவை எனக்கு மார்பு வலியால் துடித்து கொண்டிருந்தேன். உயிருக்கே ஆபத்து ஏற்படும் போலிருந்தது. உடனே சகஸ்ரநாம புத்தகத்தை என் மார்பின் மீது வைத்து அழுத்தி கொண்டேன். ஆகா, என் வலிகளெல்லாம் மறைந்து விட்டது. கடவுளே நேரில் இறங்கி வந்து என்னை காப்பாற்றினார். அதனால் இதை உனக்கு கொடுக்கின்றேன். மெதுவாக படி, கொஞ்சம் கொஞ்சமாக வாசி. ஒரு நாளைக்கு ஒரு நாமத்தையாவது வாசி, அது உனக்கு நன்மை அளிக்கும் என்றார். சாமா தனக்கு அது வேண்டாம் என்றும் அதனுடைய சொந்தக்காரர் ராமதாசி ஒரு சண்டைக்காரர், அவர் சண்டை போட்டு கோபமாக திட்டுவார் என்றும் மேலும் தனக்கு சமஸ்கிருதம் சரியாக தெரியாது என்றும் சொன்னார். பாபா என்ன நினைத்தார் என்று சாமா புரிந்து கொள்ளவில்லை. பாபா சாமாவிற்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் என்கின்ற அட்டிகையை கழுத்தில் கட்டி மேம்பட செய்ய நினைத்தார். இதனால் உலக துன்பங்களில் இருந்து அவருக்கு விடுதலை கொடுக்க நினைத்தார். ஆகவே பாபா வற்புறுத்தி சாமாவிற்கு அப்புத்தகத்தை கொடுத்தார். ராமதாசி மசூதிக்கு மருந்துடன் திரும்பி வந்து பாபாவிடம் கொடுத்தார். அண்ணா சிஞ்சனிக்கர் நாரதர் வேலையை ராமதாசியிடம் காண்பித்து நடந்ததை சொன்னார். உடனே ராமதாசி கோபத்துடன் சாமாவிடம் சென்று கண்டபடி வசைபாடி சாமாதான் பாபாவிடம் சொல்லி தன்னை வீணாக மருந்து வாங்கி வரும்படி அனுப்பி சகசரநாமத்தை பெற்றுக்கொண்டார் என்று பழி சுமத்தினார். அந்த புஸ்தகம் திருப்பித் தராவிடில் சாமாவின் எதிரிலேயே மண்டையை சுவற்றில் மோதி இறந்து விடுவதாகச் சொன்னார்.
சாமா எவ்வளவோ சொல்லியும் சமாதானமாகவில்லை. பாபா உடனே ராமதாசியை கூப்பிட்டு, விட்டது, ஏன் கர்ஜிக்கின்றாய்? சாமா நமது பையன் அல்லவா? எப்படி இவ்வளவு சண்டைக்காரனாக இருக்கின்றாய்? இனிமையாகவும் மிருதுவாகவும் உன்னால் பேச முடியாதா? பக்தி புத்தகங்களை படித்தும் உன்னுடைய மனது தெளிவடையவில்லையே, பொறுமை இல்லையே. என்ன ராமதாசி நீ? பற்றற்று இருக்க வேண்டிய நீ புத்தகத்திற்கு சண்டை போடுகின்றாய். உண்மையான ராமதாசிக்கு மமதை இருக்கக்கூடாது, சமத்துவம் அல்லவா இருக்க வேண்டும். ஒரு சின்ன புஸ்தகத்திற்கு சாமாவிடம் சண்டை போடுகின்றாய். போ, உன் இடத்திற்கு போ. புத்தகங்கள் நிறைய கிடைக்கும், ஆனால் மனிதர்கள் அல்ல. நன்றாக யோசித்து பார். சாமாவிற்கும் புத்தகத்திற்கும் சம்பந்தமில்லை. நான் தான் எடுத்தேன். உனக்கது பாராமல் தெரியும். ஷாமா படித்து நன்மை பெறட்டும் என்று நான் தான் கொடுத்தேன் என்றார். ஆஹா, எவ்வளவு அழகான உபதேசங்கள், எவ்வளவு இனிமையானவை. ராமதாசி வெட்கமடைந்து சாமாவிடம் மன்னிப்பு கேட்டு அவரிடமிருந்து பஞ்சரத்னா என்ற புத்தகத்தை பெற்றார். சாமா இப்புத்தகத்தை வாசித்து நல்ல பயிற்சி பெற்று பெரிய பண்டிதர்களுக்கும் அதன் தத்துவத்தை விளக்கும் அளவிற்கு பாண்டித்யம் அடைந்தார். விட்டல் தரிசனம். ஒரு நாள் காகா சாஹேப் தீட்சிதர் குளித்துவிட்டு பாபாவை தியானம் செய்து கொண்டிருந்தார். உடனே அவருக்கு விட்டல் தரிசனம் மானசீகமாக ஆயிற்று. தீட்சிதர் பிறகு பாபாவிடம் சென்றபோது பாபா, விட்டல் வந்தாரா? நீ அவரை பார்க்கவில்லையா? ஓடிப்போய் விடுவார், கெட்டியாக பிடித்துக்கொள் என்றார். அதே நாளில் பகலில் ஒரு வியாபாரி விட்டலின் படங்களை விற்பதற்காக தீட்சிதரிடம் வந்தார். அப்படங்கள் தீட்சிதருக்கு காலை விட்டல் தரிசனமான காட்சியிலேயே அமைந்திருந்தது. தீட்சிதருக்கு ஆச்சரியம் ஏற்பட்டு பாபாவின் லீலைகளை மனதில் எண்ணி சந்தோஷமடைந்து ஒரு படத்தை வாங்கி பூஜையில் வைத்து கொண்டார். கீதா ரகசியம். ஒரு நாள் ஜோக்கிற்கு ஒரு பார்சல் வந்தது. அது லோகமானிய திலகர் எழுதிய கீதா ரகசியம் என்கின்ற புத்தகம். அதை எடுத்துக்கொண்டு பாபாவிடம் சென்று நமஸ்கரித்த போது அப்புத்தகம் பாபாவின் கால்களில் தவறி விழுந்தது. பாபா அது என்னவென்று விசாரித்தார். உடனே பார்சல் பிரிக்கப்பட்டு பாபாவின் கையில் கொடுக்கப்பட்டது. சில புத்தகங்களை பாபா புரட்டி பிறகு ஒரு ரூபாயை ஜோப்பிலிருந்து எடுத்து புத்தகத்தின் மீது வைத்து ஜோகியிடம் கொடுத்து, இதை படித்தால் நன்மை ஏற்படும் என்றார். கபர்தே. ஒரு சமயம் தாதா சாஹேப் கபர்தே குடும்பத்துடன் ஷீரடிக்கு வந்து சில மாதங்கள் தங்கியிருந்தார்.
தாதா சாஹேப் கபர்தே மிகவும் படித்த பெரிய வக்கீல், பணக்காரர், டெல்லியில் கவுன்சில் அங்கத்தினர், மிகவும் அறிவு ஆற்றலும் உள்ளவர், நன்றாக பேசக்கூடியவர். இருந்தாலும் பாபாவின் எதிரில் வாயே திறந்ததில்லை. எல்லா பக்தர்களும் பாபாவின் எதிரில் விவாதிப்பார்கள். ஆனால் மூன்று பக்தர்கள் கபர்தே, நூல்கர், ஸ்ரீமான் பூட்டி எப்பொழுதும் மௌனமாக இருப்பார்கள். மிகவும் வினயமாகவும் நல்ல குணமுடையவராகவும் இருந்தனர். கபர்தே பஞ்சதசியை போன்ற நூல்களை கரைத்து குடித்தவர். ஆனால் மசூதிக்கு வந்தால் வாயே திறக்க மாட்டார். எவ்வளவுதான் படித்து இருந்தாலும் பிரம்மத்தை கண்ட பாபாவின் எதிரில் வாய் திறக்கவே இல்லை. கபர்தே மனைவியும் பாபாவை மிகவும் பக்தியுடன் நேசித்தார். ஒவ்வொரு நாளும் மசூதிக்கு உணவுகளை கொண்டு வந்து பாபாவிற்கு நைவேத்தியம் அளித்த பிறகு வீட்டிற்கு சென்று சாப்பிட்டு வந்தார். அவளுடைய உயர்ந்த பக்தியை எல்லோருக்கும் வெளிப்படுத்த பாபா ஒரு நாள் அவள் கொண்டு வந்த சாஞ்சா என்கின்ற உணவை வாரி வாரி சாப்பிட்டார். இதை பார்த்த சாமா, தேவா, ஏன் இந்த பாகுபாடு? மற்றவர்கள் கொண்டு வந்த உணவை வீசி எறிந்துவிட்டு பார்க்கவும் பிடிக்காமல் தள்ளிவிட்டு கபர்தே மனைவியின் உணவை மிகவும் ரசித்து சாப்பிடுகிறீர்களே, அப்படி என்ன அவள் உணவு சிறந்தது? இதை விளக்க வேண்டும் என்றார். பாபா, நிஜமாகவே இந்த உணவு சிறப்புள்ளதாகும். போன ஜென்மங்களில் ஒரு வியாபாரியின் பசுவாக இவள் பிறந்து நிறைய பாலை கொடுத்தாள். பிறகு மறைந்து ஒரு தோட்டக்காரனின் வீட்டில் பிறந்தாள். இப்பொழுது ஒரு பிராமண குடும்ப பெண்ணாக இருக்கிறாள். வெகு நாட்கள் பொறுத்து அவள் உணவை சாப்பிடுகின்றேன். இன்னும் எல்லாவற்றையும் சாப்பிடுகிறேன் என்று சொல்லி சாப்பிட்டார். பிறகு வாய் கைகளை சுத்தப்படுத்தி திருப்தி அடைந்ததற்கு அடையாளமாக ஏப்பங்கள் விட்டார். பிறகு கபர்தே மனைவி கண்ணீர் நிறைந்த கண்களுடன் பாபாவின் பாதத்தில் உட்கார்ந்து பாபா எப்படியெல்லாம் அற்புதமாக காப்பாற்றுகிறார் என்று நினைத்து பாதங்களை அமுக்கிக் கொண்டிருந்தாள். பாபா குனிந்து அவளுடன் பேசிக்கொண்டே தன் பாதங்களை அமுக்கும் அவள் கைகளை மெதுவாக தேய்த்துவிட ஆரம்பித்தார். இதை பார்த்த சாமா சிரித்து, ஆஹா, பார்ப்பதற்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. கடவுளும் பக்தரும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வது ஆச்சரியமான காட்சியாகும் என்றார். கபர்தே மனைவியின் நம்பிக்கையை மெச்சி பாபா மெல்லிய குரலில் அவள் காதில், சாய்ராம் சாய்ராம் என்று எப்பொழுதும் சொல், உனக்கு பரமார்த்தம் கிட்டும், மன அமைதி அடைவாய், நிறைய நன்மைகள் அடைவாய் என்றார். நாள் குருவும் பக்தனும் ஒருவரேயாவார் என்று தெரிகிறதல்லவா? ஒருவரை விட்டு ஒருவர் பிரிய மாட்டார்கள், இருவரும் ஒன்றே. குரு கடாட்சம் பரிபூர்ணம்.
இவ்வத்தியாயத்தின் கருத்து: ஒவ்வொருவருடைய கர்மாவிற்கு ஏற்ப ஒருவருக்கு சர்க்கரையுடன் கூடிய இனிப்பும், ஒருவருக்கு ரொட்டி துண்டும், மற்றவருக்கு அரைத்த மாவிலிருந்து நீக்கிய தோலும் உணவாக கிடைக்கிறது. இதில் இனிப்பினை உண்டவர்கள் மகிழ்ச்சியில் திளைப்பதாக கற்பனை செய்து கொள்கிறார்கள். ரொட்டி துண்டையும் மற்றும் தோலையும் உணவாக பெற்றவர்கள் துன்பத்தில் உழல்வதாக கற்பனை செய்து கொள்கிறார்கள். ஆனால் அனைவருடைய உணவுமே பசியினை போக்கும் மருந்தாகும். திருப்தி என்ற சொல்லையே முடிவாக தருகிறது. முக்தி அடைவதற்கு முன்னால் கர்ம விதி பலன்களின் கணக்கினை அனுபவித்து முழுவதும் தீர்க்க வேண்டும். என் மீது தியானம் செய்தாலும், எனது பெயரை திரும்ப திரும்ப உச்சரித்தாலும், எனது நல்ல செயல்களை பாடினாலும், எனது லீலைகள் முழுவதும் பேசினாலும் மற்றும் இச்செயல்களின் விளைவாக எனக்குள் கரைந்தாலும் ஒருவரது கர்மா அல்லது பாவம் அளிக்கப்படுகிறது. நான் அவர்களுக்கு எப்பொழுதும் பக்கத்தில் இருப்பேன் என்றார் பாபா. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.